கிளிக்கண்ணும் நாரை அக்காவும். அது ஒரு அழகான பசுமை நிறைந்த காடு. அங்குள்ள விலங்குகளும் பறவைகளும் சுவையான பழங்களை ருசித்துக் கொண்டும் பல வண்ணமயமான பூக்களின் நறுமணத்தை நுகர்ந்து கொண்டும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்தன. அக்காட்டில் ஒரு ஒளி தரும் பச்சை நிறத்தில் சின்னஞ்சிறு கிளி இருந்தது. அதன் பெயர் கிளிக்கண்ணு. கிளிக்கண்ணுக்கு எப்போதுமே மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டே இருப்பதும் பாடல்களை பாடுவதும் தான் அதற்கு மிகவும் பிடித்த விடயங்களாக இருந்தன. ஆனால் அதற்கு ஒரு சிறந்த நண்பர் இல்லை. அது எப்போதுமே சோகமாகவும் தனிமையிலும் இருந்தது. என் பாடல்களை கேட்க கூட நண்பன் யாரும் இல்லை என்று கிளிக்கண்ணு சோகமாகவே எண்ணியது. ஒரு நாள் காலை நீண்ட கழுத்தும் நீண்ட கால்களும் கொண்ட வெள்ளை நிற பறவை வானில் பறந்து வந்தது. அது ஒரு நாரை. அவள் மெதுவாக பெரிய மரத்தின் கிளையில் இறங்கினாள். அதை கண்ட கிளிக்கண்ணு மகிழ்ச்சியாக பறந்தபடி சென்று, வணக்கம் நாரை அக்கா, நீங்க இந்த காட்டுக்கு புதிதாக வந்தீர்களா என்று கேட்டது. நாரை அக்கா மெதுவாக சிரித்து, ஆம் தங்கச்சி, இந்த பக்கம் அமைதியாக இருக்கும் என்று நினைத்து வந்தேன். நீங்க இங்கதான் இருக்கிறீர்களா என்றாள். அந்த கணத்திலிருந்து கிளிக்கண்ணும் நாரை அக்காவும் நெருங்கிய நண்பர்களானார்கள். கிளிக்கண்ணு நாரை அக்காவிற்கு பழங்கள் இருக்கும் மரங்களை காட்டியது. நாரை அக்கா கிளிக்கண்ணுக்கு நீண்ட தூரம் பறப்பது எப்படி என்று கற்றுக் கொடுத்தாள். அந்த நட்பு நாளடைவில் கூட தொடர்ந்தது. அவர்கள் இருவரும் சந்திக்கும் போது கிளி பாட நாரை அக்கா மெதுவாக தலையாட்டி ரசிப்பாள். ஒரு நாள் வானம் இருண்டது. மின்னல் மின்னி இடி இடித்தது. ஒரு பெரிய புயல் வரப்போகிறது என்று எல்லா பறவைகளும் பயந்து பறந்தன. கிளிக்கண்ணு மிகவும் சிறியது. அதற்கு பறந்து எங்கும் செல்ல இயலவில்லை. அது ஒரு கிளையில் நடுங்கிக் கொண்டிருந்தது. அதை கண்ட நாரை அக்கா அவ்வழியாக பறந்து வந்து, கிளிக்கண்ணு பயப்படாதே, நான் இங்கே இருக்கின்றேன் என்று கூறினாள். அவள் தன் பெரிய வெண்மை இறக்கைகளை கிளியின் மேல் விரித்தாள். புயலிலிருந்து கிளிக்கண்ணை பாதுகாத்தாள். ஒரு பெரிய புயலின் பிறகு வனம் முழுக்க அமைதி நிலவியது.
கிளிக்கண்ணு இப்பெரிய புயலிலிருந்து தன்னை காப்பாற்றிய நாரி அக்காவை நினைத்து மிகவும் கண்ணீர் விட்டு, நீதான் எனக்கு உண்மையான தோழி நாரை அக்கா என்று கூறியது. அந்த நாள் முதல் அவர்கள் இருவரும் எப்போதும் ஒன்றாக இருந்தனர். அந்த காட்டில் இருக்கும் எல்லா பறவைகளுக்கும் அவர்களின் நட்பு ஒரு சிறந்த உதாரணமாக இருந்தது. எனவே குழந்தைகளா, உண்மையான நண்பர்கள் நல்ல நேரத்தில் மட்டுமல்ல, கஷ்ட நேரத்திலும் நம்முடன் இருப்பார்கள்.